முதல்ல என்ன தீபாவளியில் எப்படி போணுச்சு?
நல்லா ஜாலியாக தான் போணுச்சு.
படத்துக்கு போனோம்ல, பைசன் எப்படி இருந்துச்சு?
ம். நல்லா தான் இருந்துச்சு.
அதெல்லாம் உனக்கு என்ன கான்செப்ட் புரிஞ்சிச்சு அதை சொல்லு.
வந்து ஒரு கஷ்டப்படுற பையன் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் இதில் போய் ஜெயிக்கிறது தான் ஒரு கான்செப்ட். அந்த கான்செப்ட்டு.
இப்போ அந்த படத்தில் அவன் பேர் என்ன?
கிட்டான்.
இப்போ அவனுடைய ஆம்பிஷன் பேஷன் என்ன?
கபடி பிளேயர் ஆகணுங்கிறது.
பட் பிகினிங்லேயே அவனுக்கு ஸ்ட்ரகிள் வருது.
ம்.
யார் ஃபஸ்ட்டு தடையாக இருக்கிறா?
அந்த ஊர் மக்கள் இருக்காங்க. அதாவது ரெண்டு, இப்போ கந்தசாமி, பாண்டியராஜன் அந்த ரெண்டு குரூப் இருக்குது. இப்போ கந்தசாமி டீமுக்கு போனதுனால பாண்டியராஜன் குரூப் எதிர்க்கிறாங்க. அவன் என்னென்ன தடையெல்லாம் தாண்டி வரான்னு காமிச்சிருக்காங்க அந்த படத்தில்.
ஒதுக்கப்பட்டு ஸ்கூலில் அந்த மாதிரி பார்சியாலிட்டி இருக்குதா?
அந்த மாதிரிலாம் இல்லை.
அப்போ வேற எங்கே அந்த மாதிரிலாம் பார்வை இருக்குது?
வேற எங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு சில இடத்துல இருக்குது. இப்போ அதாவது எல்லாம் இப்போ வேலை செய்கிற இடம்னா எல்லாம் வேலை செய்கிற இடத்துலையும் இருக்க மாட்டேங்குது. இப்போ ஒரு சில இடத்துல அந்த மாதிரி இருக்குது.
ஒரு சில இடத்துல மட்டும்தான் இருக்குது.
ம்.
உன்னுடைய பார்வையில் சொல்கிறியா? இல்லை
ஆமாம், என் பார்வையில் சொல்கிறேன்.
உனக்கு அந்த மாதிரி தடை ஏதாவது இருக்குதா நிறையா?
அப்போல்லாம் எதுவும் இல்லையே.
இப்போ நீ ஏதாவது அச்சீவ் பண்ணு நினச்சி அந்த மாதிரி அச்சீவ் பண்ணுவ, எப்படி சைன் பண்ணுவ?
நான் சைன் பண்ணுன்னா எனக்கு எதில் வருதோ அதில் பார்த்து கண்டுபிடிச்சி அதில் போடுறது தான்.
இப்போ உனக்கு இந்த மாதிரி தடையெல்லாம் வந்தால் என்ன செய்வ?
அதை எடுத்து நானும் அதை எடுத்து ஃபைட் பண்ணி நானும் போவேன்.
அதில் வந்து அவனுக்கு யார் யார் சப்போர்ட்டிவ் வந்தாங்கன்னு நீ நினைக்கிறது படத்தில்?
இந்த படத்தில் கந்தசாமி சப்போர்ட்டாக இருந்தார்.
ம்
அப்புறமேட்டு அவங்க அப்பா சப்போர்ட்டாக இருந்தார், அவங்க அக்கா சப்போர்ட்டாக இருந்தார்.
ம்
அப்புறமேட்டு பிடி சார் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார்.
மதன், இப்போ பைசன் படத்தில் கந்தசாமி தான் கேரக்டர் பிடிக்கும் இல்லை, எதனால் சொன்ன சொல்லு.
அவர் வந்து இப்போ அவன் கூட இருக்கவன் வந்து ஜாதி அவன் நம்ம ஆள் இல்லை அந்த மாதிரி சொல்கிறான். இருந்தாலும் அவன் விளையாட்டை பார்த்து அவன் திறமையை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு வாய்ப்பு கொடுத்து ஷைன் பண்ணது கந்தசாமி தானே. இப்போ வந்து அவர் கேஸ்ட் பார்த்து செலக்ட் பண்ணல, அவர் விளையாட்டை பார்த்து தானே செலக்ட் பண்ணியிருக்காரு. அதனால அவர் பிடிச்சிருக்கு.
அப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ரெண்டு விஷயம்தான். ஒரு கபடி பிளேயர், அவன் வந்து பிற்படுத்த பட்டியல் இனத்தை சார்ந்தவன் அப்படிங்கிற மாதிரி படத்தில் காமிப்பாங்க. அந்த அந்த ஊரில் அவனுக்கு கபடியை தாண்டி வேறு எதுவுமே தெரியாது. ஆனால் அவனுக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரகிள் எங்கேருந்து வருதுன்னா அவங்க அப்பா கிட்டேருந்து தான் வருது. அவங்க அப்பா தான் நீ எதுக்கும் போகாத, இந்த ஊர் நம்மளை வளரக்கூடாது, பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு ஒரு விஷயத்தை யார் சொல்கிறது?
அவங்க அப்பா.
அப்போ ஃபஸ்ட்டுலேருந்தே பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகுது?
அவங்க அப்பாட்ட.
அப்போ அவங்க மைண்டு ஃபுல்லாகவே அந்த சிந்தனை ஃபுல்லாகவே நம்ம சமூகம் இப்படி தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை தொடர்ந்து இப்போ வரைக்கும் இன்னைக்கு வரைக்குமே திணிச்சிட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் தலைவர் திருமாவளவனோட வண்டியை வழிமறித்து திட்டமிட்டு அந்த ஒரு போலி வழக்கறிஞராக இருக்கிறவன் வம்பிழுத்தது. இதில் இன்ன வரைக்கும் அவனை வந்து யாருமே பேட்டியே கேட்க கிடையாது. இந்த ராஜீவ் காந்தி எதுக்காக இடிச்சான்னு சொல்லிட்டு இவ்வளோ வாய் பேசுகிறாங்க. அண்ணாமலை பேசுகிறான், பிஜேபியில் இருக்கிறவங்க பேசுகிறாங்க, எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாப்புல. ஆனால் இன்ன வரைக்கும் இடிச்சு அவன் வந்து எதுக்காக இடித்தான், என்ன காரணங்கிறத யாருமே பேட்டி எடுக்கல, யாருமே அவன்கிட்ட பேசவே கிடையாது. அவன் நல்லா தான் இருக்கிறான். அப்போ அவங்களோட இன்டென்ஷன் என்னன்னா, ஒருத்தர் வந்து வளர்றாங்க. அப்போ இந்த சமூகத்தில் இன்னைக்கு காலகட்டத்தில் தலைவர் திருமாவளவனை யாராலையுமே டச் பண்ண முடியாத அளவுக்கு அவர் தலைவர் எங்கேயோ போய் வளர்ந்து நிற்கிறார். ஆனால் அவர் சிம்பிளாக ஒன்றுமே இல்லாத விஷயத்தை வச்சு வம்பு இழுக்கிறாங்க. ஸோ அதே தான் இந்த படத்தோட கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ பைசன் படத்தில் கபடி வீரராக இருக்கிற அவன் பேர் கிட்டான். அந்த கிட்டானுக்கான வாய்ப்பு வந்து ஃபஸ்ட்டு அவங்க அப்பாவே தடை செய்கிறார். கூட இருக்கிற அக்கா வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க. வேற யாரோ ஒரு கம்யூனிட்டியில் இருக்கிற பிடி மாஸ்டர் சப்போர்ட்டிவாக இருக்கார். ஆனால் அவன் சைன் பண்ணணும். அப்போ அவன் சைன் பண்ணுறப்பனா அந்த ஸ்கில்லை வந்து யார் புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இன்னொரு சமூகம் சேர்ந்த கந்தசாமி தான். ஆனால் அவருக்கான பிம்பம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதி அடையாளத்தோட பிம்பத்தை காமிக்கிறாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறார், சாதி அடையாளத்தில் கிடையாது. அவர் ரெண்டு விஷயத்தை செய்கிறார். கூட இருக்கிறவன் அவன் இந்த கம்யூனிட்டி, இந்த ஊருக்காரன், இந்த சாதிக்காரன், இவன் நம்மால் கிடையாதுன்னு சொல்ல சொல்ல அவர் சொன்ன வார்த்தைன்னா அவனுக்கு திறமை இருக்குது. அந்த திறமையை தான் அவர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாப்புல. ஸோ ஒருத்தனுக்கு எவ்வளோதான் திறமை இருந்தாலும், எவ்வளோதான் நல்ல ஒரு எல்லா விஷயத்துலையும் ரொம்ப ஸ்கில் நிறையாவே இருந்தாலும், நாலேஜ் இருந்தாலும், அவன் சைன் பண்ணுறப்போ யாராவது சப்போர்ட்டிவ் கண்டிப்பாக இருக்கணுங்கிறது உண்மையாக இருந்தாலும், மாரல் சப்போர்ட்டுங்கிறது இந்த சொசைட்டி தான். அப்போ இந்த மாதிரி கிட்டான் மாதிரி ஆட்கள் வந்து மேலே வர்றதுக்கு இங்கே பெரிய பிரச்சனை நிற்கிது. அப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கந்தசாமி ரோல் ரொம்ப மெயின் ரோல். அப்போ நம்ம என்னன்னா, நம்ம எப்படி பார்க்குறோம்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பொலிட்டிக்கலாக அரசியலாக நம்ம பார்க்குறப்போ தலைவர் திருமாவளவன் அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். அவர் அரசியலுக்கு வந்து இழுத்தது வந்து அவர் ஜிகே மூப்பனார் தான். அப்போ ஜிகே மூப்பனார் வந்து வேற சமூகம், அவர் வந்து எஸ்சி பர்சன் கம்யூனிட்டி கிடையாது. அப்போது ஜிகே மூப்பனார் மாதிரி ஆட்கள் இங்கே நிறைய பேர் வேணும், இன்னும் கந்தசாமி மாதிரி ஆட்களும் நிறைய பேர் வேணும். அதில் பாண்டியராஜன் ரோல் ரொம்ப முக்கியமான ரோல். பாண்டியராஜன் வந்து ஒரு போராளி தான் ஆக்சுவலாக. அவர் வந்து நம்மளை வந்து கீழே தாழ்த்தியே இருக்கிறாங்க, நமக்கு எங்கே போனாலும் ப்ராப்ளமாகவே இருக்குது, நம்மளால் வந்து எங்கேயுமே எக்ஸ்போஸ் ஆக முடியல, நம்ம மக்கள் எவ்வளோதான் திறமை இருந்து மேலே வராதனால அதை வந்து போராட்டம் மூலியமாக செய்யலாம்னு நினச்சி அவர் ஒரு வன்முறையாளனாக மாறுறாரு. ஆனால் கூட இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கம் கந்தசாமின்னு ஒரு ஆள் இருக்காப்புல, அவன் கூட இருக்கிறவன் என்ன சொல்கிறான், இவன் நம்மால் கிடையாது. அதே மாதிரி இன்னொருத்தன் என்ன சொல்கிறான், பாண்டியராஜனுக்கும் இவன் வந்து வேறு இடத்துல போய் காலில் விழுந்து பிச்சை எடுத்து இந்த இது வாங்கலாம்னு சொல்கிறப்ப ரெண்டு பேருமே ஒரே கருத்தை சொல்லுவாங்க. பாண்டியராஜனும் ஒரே கருத்து தான் சொல்லுவாப்புல, நாம் எதுக்காக கத்தி எடுத்தோம், எதுக்காக சண்டை போடுறோன்னே தெரிய மாட்டேங்குதுங்கிற அதே தான் அங்கேயும். அப்புறம் ரெண்டு பேருமே எப்படி இறக்குறாங்கன்னு பார்த்தியா, தனி மனித பிரச்சனை, ஒரே சமூகத்துக்குள்ள தான் இந்த வெறுப்பு உருவாகுது. இந்த இரு சமூக மோதல்ங்கிறது பார்த்தீங்களா, ஒரே சமூகத்துக்குள்ள. அதுதான் இன்னைக்கு அரசியல் நடக்குது. ஒருத்தர் வந்து இந்த சமூகத்தில் மேலே வராங்கன்னா கூட இருக்கிறவனே என்ன பண்ணுறான், அவனுடைய விருப்பு வெறுப்பு இல்லைன்னா அவனுடைய காழ்ப்புணர்ச்சியை வெஞ்சன்ஸை மனசில் வச்சுக்கிட்டு காட்டி கொடுத்ததுனால தான் கந்தசாமி அங்கே என்கவுண்டர் வராப்புல. அதான படத்தில் காமிக்கிறாங்க.
ம்.
யார் கூட இருக்கிறவன் தானே காமிக்கிறான். அப்போ அதில் சமூக பிரச்சனை யாரு இங்கே மாற்றுறது? இங்கே இருக்கிற அரசு எந்திரங்கள், இங்கே இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிறவங்க, இவங்க தான் அது வந்து இது சமூகத்துக்கான பிரச்சனையை இப்போ வரைக்கும் காமிக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து மாரி செல்வராஜ் ரொம்ப சூப்பராக ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். எல்லா சமூகத்திலையுமே வந்து ஏற்றத்தாழ்வு இருக்குது, எல்லா சமூகத்திலையுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் பர்சன்ஸ் இருக்காங்க. இதில் பொறுத்த வரைக்கும் கந்தசாமியும் பாசிட்டிவ், பாண்டியராஜனும் பாசிட்டிவ் தான். ஆனால் கூட இருக்கிற பார்க்கிற பார்வை அதுதான் அங்கே பிரச்சனையாக நிற்கிது. அப்போது இன்றைக்கி இந்த படத்துக்கு எதிர்ப்பு நிறையா வருதுங்கிறோம். அந்த எதிர்ப்பில் யாருன்னா, ஏன் சாதி பெருசுன்னு நினச்சிட்டு இருக்கான் பார்த்தியா? அப்படி இங்கே திறமைக்கு மட்டும்தான் மதிப்பு, திறமையாக இருக்கவன் யார் வேணாலும் ஜெயிக்கலாம். அப்படி ஒரு சிந்தனையில் தான் அந்த படத்தை பார்க்கணும். அப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கந்தசாமி ரோல் முக்கியம். அரசியலில் பொறுத்த வரைக்கும் தலைவர் திருமாவளவன் மாதிரி ஆட்களை யாராலையுமே தடுக்க முடியாது. இதுக்கு மேலே நீ அன்னைக்கு பேட்டி கொடுத்தது தான் பேட்டி கொடுத்த. இப்போ எடப்பாடி பழனிசாமி, முதல்வர் ஸ்டாலின், இவங்க வண்டியில் யாராவது தடுப்பாங்களா? அதான் உண்மை. அப்போ தலைவர் திருமாவளவன் சார்ந்த சமூகம் தான் அங்கே பிரச்சனையாகுதே தவிர வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது. அவருடைய திறமைக்கு நீங்கள் அவர் எங்கேயோ போயிட்டார். சரி, யார் நினைச்சாலும் அவருடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது. இப்போ நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸை என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்கில் வந்து எந்த சுச்சுவேஷன்லையும் யாருக்காகவும் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணக்கூடாது, எப்படியோ சைன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மைண்டில் தான் நீங்கள் பார்க்கணும். நீ இப்போ நார்மல் பர்சன்னா உனக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துல உனக்கு தடை, நீ நினைக்கிற விஷயம் நடக்க முடியாமல் கூட போகும். பட் அதை நோக்கி போயிட்டே இருக்கணும். அப்போ திறமையாக இருக்கிறவன் ஜெயிப்பான், அதுக்கு சாதி மதம் தடையில்லை அப்படிங்கிற ஒரு ஒத்த விஷயம் தான் அந்த படத்தில் மாரி சொல்லிக்கிறாப்புல. உண்மையை சொல்லப்போனால் இந்த படத்தில் வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய பார்வையில் கந்தசாமி தான் இதில் மெயின் ஹீரோ எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா கந்தசாமி மாதிரி ஆட்கள் வந்து இந்த சமூகத்துக்கு இன்னும் நிறையா பேர் தேவை.